வாழ்க ஜோதிடம் வளர்க ஜோதிடம் எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும் நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா நடத்தும் தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயாவின் ஜோதிட புரட்சி தினசரி ஆன்லைன் வகுப்புகள் எங்களிடம் நடைபெறும் வகுப்புகள் டிப்ளமோ இன் அஸ்ட்ராலஜி டிப்ளமோ இன் என் கணிதம் டிப்ளமோ இன் மலர் மருத்துவம் டிப்ளமோ இன் வாஸ்து மாஸ்டர் டிப்ளமோ இன் அஸ்ட்ராலஜி மாஸ்டர் டிப்ளமோ மாஸ்டர் டிப்ளமோ வகுப்புகள் இனிதே ஆரம்பம் ஒரே வருடத்தில் மத்திய அரசு அங்கீகாரம் பெற்ற ஜோதிட சான்றிதழ் தேர்வு மூலம் வழங்கப்படும் அட்மிஷன் நடந்து கொண்டுள்ளது முன்பதிவிற்கு ஜோதிட ஆசிரியர் திருமதி மஞ்சுளா தேவி அவர்கள் செல் நம்பர் எட்டு பூஜ்ஜியம் ஏழு இரண்டு எட்டு நான்கு ஒன்று ஐந்து ஒன்று நம்பர் ஒன்பது ஜோதிட ஆசிரியர் உயர்திரு திரு அருண் அவர்கள் செல் நம்பர் ஆறு மூன்று எட்டு பூஜ்ஜியம் எட்டு ஏழு எட்டு ஐந்து மூன்று ஜோதிட ஆசிரியர் திருமதி சுபஸ்ரீ அவர்கள் செல் நம்பர் ஏழு எட்டு இரண்டு நான்கு எட்டு ஒன்று ஏழு ஏழு ஆறு எட்டு ஜோதிட ஆசிரியர் திருமதி காயத்ரி அவர்கள் செல் நம்பர் ஒன்பது ஏழு ஒன்பது ஒன்று மூன்று ஒன்று எட்டு இரண்டு ஆறு இரண்டு என்றும் மாணவர் வளர்ச்சியில் ஜோதிட பேராசிரியர் டாக்டர் சாஸ்தானா மணிகண்டராஜ் எம்ஏ பி எட் டி எட் எம்ஏ பி ஹெச் டி அவர்கள் தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா பள்ளிப்பாளையம்